அனைவருக்கும் சந்தோஷம். இன்று பிடரிக்கண் வகுப்பு பிடரிக்கண் வகுப்புல நாம இன்றைக்கு மூன்றாம் பாகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மூன்றாவது பாகம் ஒரு மனிதனுக்கு நித்திரை, நித்திரைனா தூக்கம், தூக்கம் வந்து நமக்கு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறதையும் பிடரிக்கனுடைய செயல்பாடுகளை பற்றியும் பார்க்க போறோம். கடந்த இரண்டு வகுப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். இதுல வந்து நமக்கு பல கருத்துக்களை நாம வந்து இதுல பேசியிருக்கோம். இதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. இன்னும் அடுத்து அடுத்து இந்த வகுப்புல தசநாதம், ஒரு மொழி, இப்படி பலவிதமான ஆஹ் கருத்துக்களை நம்ம இதுல இந்த வகுப்புல பதிவிடுறோம். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், இது வந்து பாட வகுப்பு. இதுக்கு முன்னால நம்ம வந்து ஒரு பக்கம் பயிற்சி வகுப்புகளும் நடந்து கொண்டுதான் இருக்கு. பயிற்சி வகுப்பு வேற, பாட வகுப்பு வேற. இதை நம்ம பாடமா தான் இதுல நம்ம வந்து சொல்லப்படுது. இப்ப இந்த பாடத்துல நமக்கு எல்லாருமே வந்து இத எப்படி செய்யணும், எப்படி செய்ய வேண்டும் என்பது வந்து உங்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. அது செயல்முறைகளா இருக்கு. இந்த செயல்முறை முறைகளை வந்து நீங்க நேரடியா என்னிடத்துல தான் நீங்க பயிற்சி எடுத்துக்கணும். இல்லை இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு பயிற்சி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வந்து இந்த பிடரிக்கண்ணை பற்றியான ஒரு பாடம், ஒரு விளக்கங்கள், அதை பற்றியான விளக்கங்களை இல்ல விழிப்பு நிலை பற்றி நம்ம பேச போறோம். இது வந்து மனதளத்துல இருந்து பேச போறோம். இதை உடல் சம்பந்தப்பட்ட விஷயமாவும் இது இருக்கு. அதே பிறகு இந்த ரெண்டுத்தையும் கடந்த நிலைகளை பற்றியும் நம்ம இதுல பல்வேறு கருத்துக்களை நம்ம பேச போறோம். இப்ப பிடரிக்கண் நித்திரை அப்படிங்கிறது இது பொதுவாகவே உள் உணர்வின் ஓய்வு அப்படின்னு சொல்லுவோம். நித்திரைன்றது ஓய்வு தானே. நம்ம தினமும் வந்து படபடப்பா வாழ்க்கை முறைகளை செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். எப்பொழுதும் எண்ணங்கள் ஓட்டத்திலேயே நம்ம இருக்கிறோம். இந்த எண்ணம் ஓட்டங்கள் இல்லாம நம்ம ஒரு நாளும் இருக்கிறது இல்லை. அதுக்கான ஓய்வுகளும் நமக்கு கிடைக்கல அப்படிதான் நம்ம சொல்லணும். அந்த ஓய்வு வந்து நமக்கு தேவைப்படுது. அந்த ஓய்வு நம்ம விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா அது வராது. அப்பதான் அதிகமா வரும். அப்ப நீங்க எண்ணம் எண்ணங்களோட இருக்கீங்க. அப்ப நீங்க நித்திரை தூங்கும் பொழுது கூட பாத்தீங்கன்னா அந்த தூக்கத்திலையும் உங்களுக்கு வந்து இந்த இந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. சில பேருக்கெல்லாம் பார்ப்பீங்க, கண்கள் வந்து விழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கண்கள் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஓடும், அப்படி ஓடும், இப்படி ஓடும், இப்படி நல்லா உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா தெரியும். குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அது கனவு உலகத்துக்கு போகுது, கற்பனையான ஒரு விஷயங்களுக்கு அது போகுது. என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து கனவுல வருது, கற்பனையாகவும் அது வந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்ம உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து பலருக்கும் வந்து குழப்பங்கள் நீடிக்கலாம், நீடிக்கத்தான் செய்யும். ஏன்னா கனவுகள்ல நிறைய வருது, ஆனா அதை நினைவுபடுத்த நம்மளால முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கனவுகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த நினைவுகளை உங்களால நிலை நிறுத்த முடியல. அப்போ உங்க கனவுகளையே நீங்க நிலை நிறுத்த முடியலன்னா அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கிங்க. அப்போ உங்களால கனவுகளையும் நினைவுபடுத்தி இது எப்படி அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி இதை ரிசர்ச் பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்கன்னா அப்படின்னா அதுதான் கஷ்டம். நீங்க உண்மையிலே அதெல்லாம் பார்க்கணும். நம்ம இதை செய்யறோம் அதை செய்யறோன்றது முக்கியம் இல்லை. நமக்குள்ள தூங்கும் போது எத்தனையோ ஆஹ் தூக்கத்துல கனவுகள் வந்துகிட்டே இருக்கு. அதை நினைவுபடுத்துவதுன்றதே பெரிய கலை. அது எத்தனை பேரால அதை நிலை நிறுத்த முடியும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்க அந்த மாதிரிலாம் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆஹ் தூங்கும் நேரத்துல நம்ம உடல் ஓய்வு எடுத்துக்குது, மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப பாருங்க, உடல் வந்து இயக்கங்கள்லாம் வந்து நமக்கு ஓய்வு கொடுக்குது. நம்ம அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். ஒரு வண்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமே அந்த வண்டிக்கு வந்து பழுது ஏற்படும். பழுது ஏற்பட்டதுன்னா அந்த வண்டி இன்ஜின் பிரச்சனை வரும். அந்த என்ஜினுக்கு தேவையான ஓய்வு கொடுத்தாதான் அந்த வண்டியும் நீண்ட நாள் ஓடும். அதுக்கான ஒரு நிலையெல்லாம் இருக்கு. அதை பற்றி அந்த வண்டி சம்பந்தப்பட்டவங்க சொல்லியிருப்பாங்க, இது எப்படி இந்த வண்டிகளை நம்ம வந்து செலுத்தணும், ஆஹ் இதுக்கு எப்படி ஆயில் விடணும், எப்படி ஏர் ஏர் எப்படி இருக்கணும், இப்படி எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அது போலதான் இந்த உடலுக்கும். அப்ப நமக்கு தேவையான ஓய்வு வந்து அவசியம் தேவை. அப்ப எட்டு மணி நேரம் தூக்கமா இல்ல ஆறு மணி நேரம் தூக்கமா அப்படிங்கிறது ஒரு குழப்பங்கள். சில நேரம் பன்னெண்டு மணி தூக்கம், சிலர் எப்பொழுதுமே தூங்கிக்கிட்டு இருக்க ஒரு நிலையெல்லாம் இருக்கு. தூக்கம்ங்கிறது எல்லாருக்குமே ஒண்ணு. அந்த தூக்கத்தை சில நேரங்கள் கட்டுப்படுத்த முடியாது. பல இடங்களை நம்ம பார்க்குறோம், வண்டியில போயிட்டே இருப்போம், டக்குன்னு தூங்கிடுவாங்க. குழந்தைங்களாம் பாருங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு தூக்கம் வந்துடும். குழந்தைங்களுக்கு அந்த நிலவு கதை சொன்னாவே அப்படியே தூங்கிடும். இது மாதிரி கதை சொல்லி தூங்க வைக்கிறதுக்குன்றதுக்கு பல ஆஹ் வழிகள் வந்து முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா தூக்கம் அவசியம்தான். இரவு நேரங்கள்ல தூங்க முடியாம பலரும் வந்து அவதிப்படுறாங்க. இதெல்லாம் நான் பல முறை கேட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த நினைவலைகள் வந்த வண்ணமா போன வண்ணமா இருக்கிறதுனால தூக்கமே வருவதில்லை. அப்போ இரவு நேரத்துல தூக்கம் வராத நேரங்கள்ல பகல் நேரத்துல தூக்கம் அதிகமா வருது. அப்ப பகல் நேரத்துல நம்ம அதிகமா தூங்கிட்டோம்னா இரவு நேரத்துல நமக்கு தூக்கம் வராது. அப்ப இரவு பகல்ல வந்து நம்ம தூங்காம இருக்கணும். அப்ப இரவு நேரத்துல நமக்கு தூக்கம் வரும். அப்ப தூக்கம் வரும்பொழுது கூட சிலருக்கு அது கூட வரல, தூங்கிய பல மாதங்கள் ஆகுச்சு. நான் என்னுடைய மெய் உணர்வாளர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்க நீங்க எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, தூங்கிய பல வருடங்கள் பல மாதங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கு, எப்பொழுதாவது என்னை மீறி தூங்குற ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கு, மற்றபடி எனக்கு தூக்கமே வரல. ஏன் தூக்கம் வரல அப்படின்னா பயம், பதட்டம், இதெல்லாம் தான் அவருக்கு தூக்கம் வரல. இந்த மாதிரி பயம் பதட்டத்தோட இருக்கும்போது தூக்கம் வராது. உங்களுடைய ஏதோ ஒரு செயல்னால உங்களுக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுக்கு ஓய்வு வந்து ரொம்ப முக்கியம். இந்த உடலுக்கும் ஓய்வு வேணும், எண்ணங்கள்ல இருந்தும் ஓய்வு வேணும். இதுதான் ரொம்ப நித்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா பிடரிக்கண்ல தான் இதை வந்து சில சூட்சமங்கள்ல அங்க நிறைந்திருக்கு. பிடரிக்கண்ல நம்ம எந்த இடத்துல கவனிச்சோன்னா அந்த இடத்துல நமக்கு நித்திரைகள் நமக்கு வரும், தூக்கம் நமக்கு வரும். தூக்கம் வந்து ரொம்ப அவசியம். இந்த மனசுக்கு, உடம்புக்கு, எல்லாத்துக்குமே தூக்கம் அவசியம். எந்த நேரத்துல நம்ம தூங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் விடிய கால மணி பத்து மணி வரலையும் தூங்குறது ஒரு பழக்கமா இருக்கு. அப்படிலாம் நம்ம வந்து அவ்வளவு நேரம்லாம் தூங்கக்கூடாது. விடியற் காலையிலே நம்ம எழுந்திருக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஒரு உதாரணமா சொன்னா, சூரியன் ஆஹ் மறையும் பொழுது சூரியன் வந்து ஆஹ் பூமியில அந்த சூரிய வெளிச்சம் ஆஹ் இல்லாத போது நம்ம வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு நம்ம அன்றாட வீட்டுல வேலைகள்லாம் செஞ்சுட்டு தூங்குறதுக்கான ஒரு வழிகளை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஒரு எட்டு மணி ஆறு மணிக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சம் இந்த பூமி மேல படலை அப்படின்னா நம்ம வந்து வீட்டுல எல்லா வேலைகள்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு நம்ம வந்து ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்துடணும். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நிலை. இதுவே வந்து நம்மளுடைய ஆஹ் விடிகாலையில நம்ம எழுந்திருக்கலாம். விடிகாலையில நம்ம எழுந்திருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் வந்து அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பாங்க, சில பேர் நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க. இந்த நேரங்கள்லாம் நமக்கு எழுந்திருக்கும் போது ரொம்பவும் நல்ல உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து அவசியமா இருக்கு. இதை இதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சில பேர்லாம் மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் நாலு மணி நேரம் தூக்கம், மூணு மணி நேரம் தூக்கம்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து அபூர்வமான மனிதர்கள் தான் அந்த மாதிரி இருக்கும். நம்ம தூங்காம எண்ண ஓட்டத்தை கவனிக்கிறதை விட ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகளை நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்கு. நம்ம ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யறோமா அப்படின்னா கிடையாது. படுத்துக்கிட்டு செல்போனை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அதுல என்ன நடக்குதுன்னு அந்த நினைவுகள், அந்த செல்போன்ல வர்ற அந்த நிகழ்வுகள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு அதை பத்தி கதைகளை அது மைண்ட்ல நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இப்ப இரவு நேரங்கள்ல நாங்க செல்போனை பார்த்துட்டு ஒரு படத்தை பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த படம் வந்து உங்களுக்கு நினைவுகள்ல இருக்கும். இரவு நேரங்கள்ல நமக்கு அந்த நினைவுகள் வந்த வண்ணமா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அங்க கனவுகளா இருக்கும். இப்ப நம்ம கனவுகளை பற்றி நம்ம பார்க்கல, இப்ப நம்ம வந்து ஓய்வை பத்தி தான் நம்ம பார்க்கறோம். இப்ப வந்து தூக்கம் வரும் அந்த நேரம் அறிவானது தன் ஓய்விடம் தேடுகிறது. உங்களை மீறி தூக்கம் வரும். தூக்கம் வரும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூங்குறதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணுவீங்க. அப்ப முயற்சி பண்ணும்போது உங்களுடைய தூக்கம் ஆஹ் இந்த உங்களை உங்களை மீறி தூங்குவீங்க, தன்னை மறந்து தூங்குவீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்ப வருது. அப்ப உங்க அறிவு வந்து தூ தூங்கிட்டு இருக்கும். அந்த ஓய்விடம் தேடும், அந்த அறிவு ஓய்விடம் தேடும். அந்த இடம்தான் பிடரிக்கண். அந்த இடத்துலதான், பிடரிக்கண்ல தான் அந்த இடத்த தேடி அங்க போய் அமர்ந்துக்குது. பிடரிக்கண் எங்க இருக்கு அப்படின்னு போன வகுப்புல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பிடரிக்கண் நம்மளுடைய பின்பகுதியில ஒரு மேடான பகுதியில இருக்கு. இது வந்து பிடரிக்கண் அப்படின்னு. இந்த பிடரிக்கண்ல தான் நமக்கு அங்க கவனிக்கிறோம். இப்போ தூங்கும்போது அது எந்த இடத்துல ஒடுங்குதுங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். அது இந்த மேல் பகுதியில இருந்து, நம்மளுடைய மேடான பகுதியில இருந்து கொஞ்சம் கீழ்நோக்கி வரும்போது ஒரு பள்ளமான ஒரு ப பகுதி இருக்கு. அங்க ரெண்டு அங்கலத்துக்கு, இந்த மேடான பகுதிக்கும் ரெண்டு அங்கலம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளமான பகுதி இருக்கு. இந்த இடத்துலதான் நமக்கு பிடரிக்கனுடைய தூங்கும் நிலை அங்கதான் இருக்கு. அந்த இடத்துலதான் நம்மளுடைய அறிவானது ஓய்வு தேட போகுது. அப்பதான் தூக்கம் வந்து வருது. நீங்க எப்பொழுது வேணாலும், நீங்க இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எப்போ வேணாலும் கேட்டுக்கங்க, நீங்க உணர்ந்து பாருங்க. தூக்கம் வரலன்னா இந்த நம்மளுடைய மேடான பகுதியில இருந்து கீழே ஒரு ரெண்டு ரெண்டு அங்குலம் கீழே வந்து நீங்க அந்த இடத்துல கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தானாவே தூக்கம் தானாவே வந்துடும். இது ரொம்ப பயன்படுத்தி பாருங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வரலையோ அப்பெல்லாம் நீங்க அந்த இடத்துல நினைங்க, தானாவே தூக்கம் வந்துடும். இது வந்து நான் எனக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான் இது. இப்ப சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படுத்த உடனே தூக்கம் வரும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கொடுத்து வச்சோம்பா, படுத்த உடனே தூங்குறான், எங்களுக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்டு. அப்ப தூக்கம் ரொம்ப அவசியம் இல்லை. தூக்கத்துக்கு இந்த இடம் வந்து ரொம்ப அவசியம். பிடருக்கண்ணுக்கு கீழே இரண்டு அங்குலம் கீழே வந்து அது இருக்கு. அந்த இடத்துல நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா அங்க நமக்கு தூக்கம் வந்துடும் அப்படிங்கிறதா இது. அப்ப பிடரிக்கண் தான் வந்து அதனுடைய வாசல், உயிரின் நின் நுண் அலைகள், நினைவுகள் இப்படின்லாம் நம்ம சொல்றோம். இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா பிடரிக்கண்ல தான் அதுக்கான வாசல் இருக்கு. அங்க வந்து ஒரு ஃபோல்டர் மாதிரி இருக்கு, ஒரு தனியா ஒரு இது மாதிரி. இந்த பிடரிக்கண்ல பின்னாடி வந்து ஒரு ஒரு இடம் வந்து இருக்கு.
ஒரு இப்போ நம்ம மூலாதாரத்துக்குன்னு ஆஹ் ஒரு கடம் கடம் சொல்றோம். கடன்னா ஒரு இடம் அப்படின்னு. அது போல இது தங்கறதுக்கும் பிடரி கண்ணுக்கும் ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலதான் நம்மளுடைய உயிரானது அந்த இடத்துல வந்து ஒடுங்குது ஒடுங்குது. ஆனா தூக்கம் வர்றது கீழே வரணும். ஆனா நம்ம பிடரிக்கண் வந்து விழிப்படையணும்னா இந்த மேல இருக்குதான் வரணும். இந்த ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வந்து ஒடுங்கிறது வந்து பிடரிக்கண் இங்க, அப்ப தூங்குறது கீழே. இந்த ரெண்டு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து நமக்கு ஆஹ் இந்த பிடரிக்கண் வாசல்ல நமக்கு நுண் நுண் நினைவுகள் நமக்கு இருக்கு. அதுதான் நம்ம சாவி. அப்ப அந்த பிடரிக்கல்ல அந்த நுண் நினைவுகள், ஆஹ் அந்த நினைவு, அந்த உயிர் துகள்கள், நம்மளுடைய மெய் உணர்வு அந்த இடத்துல வந்து செல்லும் பொழுது நம்மளுடைய நினைவலைகள் வந்து நிறைய அங்க ஆஹ் அதிகமா ஏற்படுது. அந்த கவனிக்கிறது எல்லாரும் அதை கவனிக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நல்ல ஒரு குருவிடத்துல பார்த்து அதை கேட்டு அதன்படி நினை நீங்க வந்து கவனிங்க. நீங்களா விருப்பப்பட்டு இந்த மாதிரி இடங்கள்ல கவனிச்சு ஒரு விபரீதமான ஒரு நிலைக்கு போக வேணாம். ஏன்னா இது ஒண்ணு, இது ஆபத்தான இடம். இது அறிவு வந்து ஒரு பிரகாசமான இடமும் கூட. அந்த இடத்துல நம்ம வந்து ஜாக்கிரதையா தான் போகணும். ஒரு குரு இல்லாம போகக்கூடாது. அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல தான் நம்ம நுண் நினைவுகள் அங்க வந்து நம்முடைய மெய் உணர்வு அங்கிருந்து அப்படியே மூமெண்ட் ஆகி மூமெண்ட் ஆகி பழைய நினைவுகள்லாம் உள்ள அலசி ஆராய்ஞ்சு பார்க்குது. எத்தனையோ நினைவுகள் நீங்க சின்ன வயசுல நடந்த நிகழ்ச்சிகள்லாம் மறந்துருப்பீங்க. அதெல்லாம் அங்க நினைவுகள் ஏற்படும். இப்போ இந்த நினைவுகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியே தான் இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய நீங்க நினைச்சது, நீங்க பார்த்தது, நீங்க கேட்டது இதெல்லாம் வந்து வேற. அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கு. உங்க அப்பா அம்மா பிரச்சனை இல்லை, உங்களுடைய தாத்தா பாட்டி உங்க முன்னோர்களுடைய நிலைகள்லாம் அது வேற. ஆனா இந்த நிலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். அதனால வந்து இந்த நிலைகளை நம்ம கடந்து போகணும். இல்லை அதை வந்து கடந்து போகிறத விட அதை வந்து முழுமையா அதை தீர்க்க பார்க்கணும். அதுதான் பிடரிக்கனுடைய தியானத்தினுடையது. நம்ம கொடுக்குற அந்த தியான பயிற்சிகள் வந்து பல பயிற்சிகள் இந்த உங்களுக்கு அந்த நினைவு அலைகளை நமக்குள்ள இருக்கிறத வெளி கொண்டு வந்து அதை சரிப்படுத்துது. அந்த சரிப்படுத்துறதுக்கு தான் இந்த பிடரிக்கண் அவசியமா இருக்கு. அப்போ உங்களை வெற்று நிலையை உருவாக்குறதுக்கு தான் அது வருது. அப்ப நமக்கு இங்க வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தூக்கம், தூக்கத்துக்கு தான். இப்ப இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அதன் சாவி வந்து உங்களுக்கு கீழே சொல்லியிருக்கேன், இரு அங்கலம் இடையிலே பிணைக்கப்பட்ட ஒளியில் ஒடுங்குகிறது. அப்ப இந்த ரெண்டு அங்கலத்துக்கு கீழே ஒரு ஒளி இருக்கு.
ஒரு நுண்மையான ஒரு நிலை இருக்கு. அப்ப அந்த இடத்துல உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒடுங்குது. எல்லாமே அந்த இடத்துல ஒடுங்கி வரும்போது உங்களுக்கு ஒரு தூக்கம் வருது. உங்களுடைய அறிவு வந்து அப்படியே அந்த இடத்துல அப்படியே முழுகு. நீங்க விழிச்சிருக்கணும்னு நினைச்சா கூட முடியாது. இப்போ வந்து ஒரு கார் போகுது, கார் போற பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரெண்டு நாளா தூங்கலை அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா தூங்காதனால அவனுக்கு அந்த நேரத்துல அவன் அவனுடைய அவனையும் மீறி அறிவானது பார்க்கல, வண்டி ரோடை பார்க்கல, எதையுமே பார்க்கல, அப்படியே அவன் தன்னை மறந்து உள்ள அப்படியே போகிறதுனால ஆக்சிடென்ட் ஆகுது. அதுக்கு எவ்வளவு சிரமப்படுறான் பாருங்க அந்த டிரைவர். அப்ப அங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் அவனுடைய அறிவு வந்து ஓய்வெடுக்க போயிடுது, அவனையும் மீறி ஓய்வெடுக்க போகுது. அதுதான் அந்த இடம். அந்த இடத்துல போய் ஒடுங்குது, அவனை மீறி ஒடுங்குது, அறிவு ஒடுங்குது. நம்ம வண்டி ஓட்டுறமேன்னு கூட அவனுக்கு தெரியல. அதனாலதான் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நம்ம அந்த கோட்டுவாலாம் விடக்கூடாது, பக்கத்துல இருக்கவங்க தூங்கக்கூடாது, உங்களுக்கு தூக்கம் வந்ததுன்னா அவங்களுக்கும் தூக்கம் வரும் அப்படின்றதுக்காக தான் அந்த நிலையை வந்து அவங்க சொல்லப்படுது. அப்ப அந்த இரண்டு அங்கலத்துலதான் நமக்கு அந்த ஒளி ஒடுங்குகிறது. நம்மள் எல்லாம் அறிந்த அந்த அறிவு தன்னுள் இறங்குகிறது நித்திரையின் நீரூற்றாக. அந்த அறிவானது அந்த நித்திரை, நித்திரைனா தூக்கத்துல அந்த அறிவானது நீரூற்றாக அப்படியே வந்து எல்லாம் ஒட்டுமொத்தமான அறிவும் அங்க வந்து ஒடுங்குது. எங்க? பிடரிக்கண்ணுக்கு கீழே ரெண்டு அங்கலத்துக்கு கீழே வந்து அது ஒடுங்கி நிக்குது. தூக்கம் என்பது ஒரு ஓய்வல்ல, அது திரும்பி பார்க்கும் பாதை. இப்ப நீங்க பாருங்க, தூக்கம் நம்ம தூங்குறோம்னா அது ஓய்வுன்னு நம்ம உடலுக்கு தான் ஓய்வு. ஆனா எண்ணத்துக்கு அது ஓய்வு இல்லை, மனதுக்கு அது ஓய்வு இல்லை. அது ஓடிக்கிட்டே இருக்கு, எண்ணங்களால அது ஓடிக்கிட்டே இருக்கு. அதை எப்படி ஓய்வுன்னு நம்ம சொல்ல முடியும்? அதனால அது வந்து அது தூக்கம் என்பது ஒரு ஓய்வு அல்ல, அது திரும்பி பார்க்கும் பா பாதை. நம்ம திரும்பி நம்ம பழைய எண்ணங்கள், நினைவுகள், இன்னைக்கு என்ன நினைக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த நினைவுகள்லாம் அங்கதான் வந்து நம்மளை அந்த நிலைக்கு உருவாக்குது. அறிவு விடுமுறை எடுக்காதது எடுக்காதது ஆனால் அது பிடரிக்கண் வழியே கடந்த நினைவுகள் பக்கம் நழுவுகிறது. நல்லா நீங்க அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய அறிவு என்னைக்குமே விடுமுறை இல்லை, எப்பொழுதுமே அது பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கும், எல்லாமே அது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க தட்டி ஒருத்தவங்க தூங்கும் போது தட்டி போனா அறிவு வீழ்ச்சிக்குது, நம்மளை யாரோ திட்டுறாங்க அப்படின்னு நம்ம வீழ்ச்சிக்கிறோம். இது அறிவு. அப்ப நம்ம அந்த அறிவு நிலை வந்து எப்பொழுதுமே ஓய்வு எடுக்காது, ஆனா அது நழுவி வருது. இப்ப நீங்க வண்டி ஓட்டும் போது நீங்க வேகமா வண்டி ஓட்டிக்கிட்டே போறீங்க, தூக்கம் வந்துடுச்சுன்னா அது அந்த அந்த அறிவானது அது வந்து அப்படியே நழுவுகிறது அப்படிங்கிறதான் நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்னா இருக்கு. இதுதான் நடக்கும் கூடுது. அதனால நீங்க வந்து அஹ் தூக்கம்ங்கிறது அவசியம் அப்படின்றது. அப்போ அங்கே அறிவு ஓய்வு உணர்ச்சியின் நதி அப்படின்னு நம்ம இதுல சொல்லிட்டு இருக்கோம். அங்க வந்து அறிவின் ஓய்வு வந்து உணர்ச்சியின் நதியா இருக்கு. அப்ப அங்க அறிவு ஓய்வு எடுத்துக்குது, ஆனா உணர்ச்சியா இருக்கு. உணர்ச்சின்றது உணர்வு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல வந்து நதி மாதிரி இருக்கு, அங்க ஒளியா இருக்கு, அந்த ஒளிக்குள்ள நீங்க இருக்கீங்க. அப்ப மறைந்த அனுபவங்கள் நமக்குள் பேசுகின்றன. அந்த மாதிரி இடங்களை வந்து நமக்குள்ள அந்த அனுபவங்களா நமக்கு ஏற்படுது. இந்த மேல இருக்கிற இடங்கள்ல தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து நமக்கு அனுபவங்கள் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சில நேரங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் ஒரு உடல் செயல் அல்ல, அது உள் உண உள் பயணம் அப்படிங்கிறதா இதை நம்ம சொல்றோம். இப்ப என்ன தூக்கம் ஒரு உடல் செயல் அல்ல அப்படின்னா, இது இது வந்து தூக்கம்ன்றது நமக்கு உடல்னா உடல் இயங்குதுன்னா நடக்கிறோம், போறோம், செயல்படுறோம் அப்படிங்கிறது. அது வந்து அதனால இது செயல் அல்ல, அது உள் உணர்வு பயணம். தூக்கம் என்பது உள் உணர்வு உங்களுக்குள்ள போகுது, ஆழ்ந்து போகுது, ஆழ்ந்து போகுது. நான் உங்களுக்கு சொன்னது போல ஆஹ் உங்களுடைய ஆழ் மனதுக்குள்ள போகக்கூடிய ஒரு இடம் தூக்கம் தான். நீங்களே மறந்த நிலையில உங்களுக்கு அது உள்ள போகுது. சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆஹ் இதுல வந்து ஒருத்தனுடைய உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு அவங்க அவங்களுடைய ஆழ்ந்த நிலைக்கு போக வச்சு அதுல இருந்து அவங்க கேள்விகளை கேட்டு அவங்க அந்த நினைவுகளை எடுக்கக்கூடிய சில பயிற்சிகள்லாம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் இதனால நடக்குது. அப்போ அறிவு பிடரிக்கண் வழியே உணர்வுகளை தூண்டும் ஒரு மெய் உணர்வு நதியோடை. அறிவு வந்து பிடரிக்கண் வழியே, நான் உங்களுக்கு சொன்ன நித்திரைக்கு கீழே, இப்ப வந்து உங்களுக்கு பிடரிக்கண்ணுக்கு கீழே உங்களுடைய தூக்கம். அப்ப மேல நமக்கு வந்து இந்த ரெண்டு விஷயங்களை நான் சொல்வதில் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், உங்களுக்கு குழப்பமே இருக்கக்கூடாது. பிடரிக்கண்ன்றது நம்மளுடைய மேல ஒரு மேடான பகுதி, ஆனா கீழே ரெண்டு அங்குலத்துக்கு கீழே ஓய்வு பகுதி. இந்த ரெண்டு இடமும் நமக்கு இருக்கு. தூங்கும் பொழுது பிடரிக்கண் வந்து நமக்கு அந்த ஓய்வு பகுதி போயிடுது. மற்ற நேரங்கள்லாம் அறிவு விழித்து கொண்டிருக்கிறது, அது பிடரிக்கண் வழியா இருக்கு. அது உணர்வுகளை தூண்டும் ஒரு மெய் உணர்வு நதியோடை. அங்க உணர்வு தளம் இருக்கு. அந்த உணர்வு தளம் அங்க மெய் உணர்வு தளம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மெய் உணர்வுனா என்னன்னு. மெய் உணர்வு இல்லாம இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகவே கூடாது. அப்ப அந்த மெய் உணர்வு இந்த பிடரிக்கண் வழியா அது வந்து செயல்படுது. அப்ப அந்த பிடரிக்கண் வழியா செயல்படும் பொழுது அங்க அறிவானது விழிக்குது. இங்க ஒரு நாணி வந்து அங்கதான் உருவாகிறான். இது நாணிக்கான இடம் தான் பிடரிக்கண் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பிடரிக்கண் வழியா தான் அறிவு பிரகாசம் அடைகிறது. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஒளி வட்டம்லாம் பின்னாடி இருக்கும். இந்த ஒளி வட்டம் ஏன் இருக்கு அப்படின்னா, அறிவு பிரகாசமானவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒளி பிம்பம் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. நிறைய ஞானிகளுக்கு மகான்களுக்கெல்லாம் பின்னாடி ஒளி பிம்பத்தை காட்டுவாங்க. ஏன்னா அதனுடைய சுடர், அதனுடைய வெளிச்சம் அது வந்து பிரகாசமா இருக்கும். அந்த நிலை வந்து இருக்கும். அது வந்து வரணும்னா நம்ம பிடரிக்கண் வழியா தான் அதை நம்ம நுண்மையா கவனிக்கணும். அங்க வந்து ஒரு சுடரான ஒரு நிலை நமக்கு ஏற்படுது. அந்த நிலை தான் நமக்கு சிறப்பு. இப்ப நம்ம வந்து இந்த பிடரிக்கண் வகுப்புல நிறைய பயிற்சிகளை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன பயிற்சிகள் கொடுக்குறோன்னா, நிறைய இசைனால இங்க பின்பக்கம் மூலியமா அதை உணர்வு, மெய் உணர்வும், ஆஹ் இந்த இந்த மெய் உணர்வு, இந்த நினைவு, நம்மளுடைய நினைப்பு, இந்த ரெண்டும் கலந்துருக்கு. அதோடு சேர்ந்து அந்த இசையும் கவனிக்கணும். எப்படிப்பட்ட இசை கவனிக்கணும்னா, அதோடு கலந்து போகக்கூடிய ஒரு இசையா இருக்கணும். அப்படிப்பட்ட இசைகள் உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான அனுபவங்களை உங்களுடைய ஆழ்ந்து உள்ள போகக்கூடிய நிலை ஏற்படும். அதுக்குள்ள போக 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 உங்களுடைய ஆஹ் இந்த பிறவிகளை, நீங்க எத்தனை பிறவிகளா இருந்திருக்கலாம். சில பேர் இருக்குதுன்னு சொல்லலாம், சில பேர் இல்லைன்னு சொல்லலாம். பிறவிங்கிறது என்னுடைய பொறுத்தவரையிலையும் உங்களுடைய முன்னோர்கள் தான். முன்னோர்கள்ல இருந்து நீங்க வந்திருக்கீங்க பாருங்க, இதுதான் பிறவி. இந்த பிறவி தான் நம்ம, அவங்களுடைய பிறவி தான் நம்ம. அப்படிதான் நான் இதுல சொல்ல. ஏன்னா அதனுடைய விதை தான் இதுல இருக்கு. மாமரத்தினுடைய ஒரு விதை எடுத்துட்டு போச்சுன்னா அதே மாமரத்தினுடைய விதைகளா வந்து அதே மாதிரி கனியை கொடுத்து, அதே போல வந்து அதுல இனிப்பையும் கொடுக்குது, அதே போல சுவையையும் கொடுத்து நமக்கு வந்து ஏற்படுது. இதெல்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படித்தான் இந்த மாதிரி தான் வந்து ஏற்படுது. அது போல என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். அது போல நம்ம வந்து இந்த அறிவுன்ற ஒரு விதைய நம்ம வந்து விதைக்கணும். இந்த மெய் உணர்வுன்ற விதைய நம்ம விதைக்கிறோம். அந்த விதை நமக்கு மிகப்பெரிய நன்மைகளா இருக்கும். அதே போல எண்ணங்களையும் நம்ம உருவாக்கணும். எண்ணங்கள் நமக்கு போகணும். சில பேர் நினைப்பாங்க கர்மா, கர்மாலாம் எங்கேயோன்னு இல்லை, பின்னாடிதான் இருக்கு. சில பேர் சொல்லி முடிச்சிடுவாங்க கதையை. நீங்க போய் மற்ற ஜோதிடத்திலேயோ பல ஜோதிடர்களோ பல ஆன்மீகத்திலையோ நீங்க எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. நீங்க அங்க போய் பல முறை வந்து போயிருப்பீங்க. உங்க பிரச்சனை தீரவே தீராது. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, நீங்க கர்மா கர்மால சிக்கிட்டு இருக்கீங்க, அதனால கர்மால இருந்து நீங்க மீண்டு வரணும் அப்படின்னா நீங்க வந்து தானம் பண்ணுங்க, இல்ல அந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போங்க, அங்க போவாங்க, இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. நீங்க எங்கேயும் போக தேவையில்லை. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த முறையான பயிற்சிகளை நீங்க செய்து வந்தால் உங்க கர்மா அத்தனையும் கரைஞ்சிடும். உங்களுடைய நீங்க அழகா நீங்க இதுல இருந்து வெளியே வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் இது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப இன்னைக்கு இந்த மூன்றாவது பாடம் இங்க நடைபெற்றிருக்குது. ஆஹ் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க எப்போ வேணாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு கேட்கலாம். என்னுடைய தொடர்பு எண் eight zero one five nine seven zero four double nine. இதுக்கு நீங்க எப்பொழுதும் வந்து தொடர்பு கொண்டு நீங்க இந்த இந்த பயிற்சிகளை பற்றி கேளுங்க. ஆனா இது எல்லாமே கத்துக்கணும்னு சொன்னா இது முறையான நெற்றிக்கண் பயிற்சி எடுத்திருக்கணும், உச்சிக்கண் பயிற்சி எடுத்திருக்கணும், பிடரிக்கண் பயிற்சி எடுத்திருக்கணும். இது ஏன் இதுல பதிவிட்டீங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். இப்ப பயிற்சி வகுப்பு நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்காக இதை நான் பதிவிட்டிருக்கேன். அவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். இதனுடைய கேள்விகளுக்கெல்லாம் இப்போ நான் பேசி அதுல இருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த கேள்விகள்ல இருந்து அவங்க பதிலளிக்கும் போது அவங்களுடைய ஆஹ் பயிற்சி வகுப்புல இல்ல பயிற்சி வகுப்புல வெற்றி பெற்றதாகவும், அதே போல பாட வகுப்புலையும் வெற்றி பெற்றதாகவும் அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் சான்றிதழ் வந்து வழங்கப்படுது. அதுக்காக தான் இந்த வகுப்புகள் நடைபெறுகிறது அப்படின்றத கூறிக்கொண்டு அடுத்த வாரம் ஆஹ் நான்காம் பாகத்துக்கு நாம் அனைவரும் சந்திக்கலாம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.